இந்த போலிங் விளையாட்டில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய கழகத்துடைய தேசிய தலைவர் வந்திருக்காரா? தேசிய பொதுச் செயலாளர் மற்றும் அவரது குழுவினர் அனைவருக்கும், அதே வேளையிலே எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே சிறப்பாக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய மாண்புக்கும் மரியாதைக்கும் அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய மரியாதைக்குரிய அண்ணன் தோழர் டாக்டர் சின்னையா நாயுடு அவர்களே மற்றும் என்னுடைய அருமை உடன்பிறப்பு டாக்டர் மரியதாஸ் கோபால் அவர்களே, அவரது துணைவியார் நட்டி ஜே ஜே அவர்களே, கழகத்தினுடைய தேசிய துணைத் தலைவர் மனோகரன் அண்ணன் அவர்களே, கிடா மாநில கழக தலைவர் தலைவர் திருமதி லலிதா அவர்களே, கிடா மாநில கழக பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்களே மற்றும் இங்கே காளிதாஸ் மேல போட்டுக்கலாம், தரப்படம் பின்னால் இல்லை, அதெல்லாம் அப்படியே இல்லை.
காளிதாஸ் வா.
ஓகே, அது அழகா காட்டுங்க அந்த படத்தை. ஓகே, கேமரா பாருங்க அழகா.
அனைவருக்கும் வணக்கம். மலேசிய திராவிடர் கழகம் தேசிய இளைஞர் மகளிர் பிரிவு ஏற்பாட்டில் இன்று பினாங்கு மாநிலத்தில் வந்து இந்த உருட்டு பந்து விளையாட்டு நடைபெறுகிறது. இந்த விளையாட்டு முழுக்க முழுக்க இளைஞர்களுக்கான விளையாட்டு. ஆகவே மலேசிய திராவிடர் கழகம் தொடர்ந்து ஐந்து மாநிலங்களில் இந்த விளையாட்டு போட்டியை நடத்தி வருகின்றது. கடந்த மாதத்துல வந்து சிலாங்கூர் மாநிலத்திலும், இந்த மாதம் பினாங்கு மாநிலத்திலும், தொடர்ந்து கெடா, பேரா, மலாக்கா மாநிலத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஆகவே இந்த நிகழ்ச்சியை ஊக்குவிக்கும் வகையில் கழக தோழர்களும் இளைஞர்களும் வந்திருக்காங்க. நம்மளுடைய சிறப்பு விருந்தினராக டாக்டர் சின்னையா இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப உற்சாகமாக நிதி வழங்கி இளைஞர்களுக்கு ஒரு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றார். இந்த வேளையில் அவருக்கும் இங்கே கலந்து சிறப்பாக வந்திருக்கின்ற நமது பினாங்கு மாநில சிலம்ப கழக தலைவர் ஐயா கவிக்குமார் அவர்களும் வந்திருக்காரு. அவருக்கு இந்த வேளையில நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விளையாட்டு மிகச்சிறப்பாக நடைபெற உங்களுடைய ஒத்துழைப்பும் வாழ்த்துக்களும் எங்களுக்கு வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
மாறும். இங்க ரெண்டு உங்க பேர் மாறும். அந்த மாதிரி பேர் வந்தோடனே அந்த இடத்துல போய் விளையாடுங்க.
உங்க பேர் எந்த ஸ்கிரீன்ல வருதோ அந்த ஸ்கிரீன்ல போயிட்டு நீங்க விளையாடலாம். பேர் பட்டியல் அப்படின்னா மாறி மாறி வருமா? உங்க பேர் எந்த ஸ்கிரீன்ல வருதோ அப்ப போயிட்டு அந்த இடத்துல விளையாடுங்க.
வணக்கம். நம்ம மலேசியா திராவிட கழகம் இளைஞர்கள் ஏற்பாட்டில் நம்ம வந்து உருட்டு பந்து போட்டி செய்கிறோம். முன்பு வந்து கேரள செஞ்சுருந்தோம், இப்போ பினாங்கில் செய்கிறோம். நாடு அளவில் செய்கிறதுக்கு நம்ம வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து கெடா, அடுத்து மலாக்கா, ஒரு ஒரு இடமா போகிறதுக்கு நம்ம பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வாய்ப்பு இருந்தால் வந்து எங்களோட இணைஞ்சிக்கங்க. எங்களுக்கு இளைஞர்களை தேவைப்படுறோம். இளைஞர்களை வந்து எங்களோட இணைஞ்சிக்கங்க. நன்றி.
அடுத்த அங்கமாக சிறப்பு செய்வதற்காக சிறப்பு செய்வதற்கு டாக்டர் டி சின்னையா ஐயா.
வாழ்த்துக்கள். எல்லாம் சிறப்பான முறையில நல்லா விளையாண்டீங்க. யாரையும் குறை சொல்றதுக்கு இல்லை, எல்லாமே திறமையான விளையாட்டுக்காரங்க. பிணையனாலே திறமை, திறமையான விளையாட்டாளர்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி. சரி, இது வந்து மலேசிய திராவிடர் கழகம் தேசிய இளைஞர் மகளிர் பிரிவுக்கான விளையாட்டு போட்டி. இது தொடர்ந்து ஐந்து மாநிலத்துல இந்த விளையாட்டு போட்டியை வந்து நாங்க நடத்தி கொண்டு வருகின்றோம். தொடர்ச்சி தொடக்கமாக சிலாங்கூர் மாநிலத்துல முதல் நிகழ்ச்சியை நடத்தினோம். இரண்டாவது முறையாக பினாங் மாநிலத்துக்கு இந்த வாய்ப்பு வழங்கியிருக்கோம். அடுத்தது கெடா மாநிலம், மலாக்கா மாநிலம், பேரா மாநிலம், இன்னும் மூன்று மாநிலத்துக்கு இந்த விளையாட்டு போட்டி இருக்கு. தொடர்ந்து இளைஞர்களை நம்ம கழகத்துல வந்து இளைஞர்கள் இருக்கின்றார்கள். இளைஞர்கள் திராவிட கழகத்தில் அதிகமான இளைஞ இளைஞர்கள் இருக்கின்றார்கள் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியை ஒரு விளையாட்டு போட்டியாக நாங்கள் நடத்தி காட்டிக் கொண்டு வருகின்றோம்.
அவர் மேல இருக்குங்க. பாருங்க, கேமரா பாருங்க,
கென்டாக்கி போகும்போது எல்லாம் கென்டாக்கி வாங்கி சாப்பிட்டு போங்க.
பாருங்க, கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
நன்றி, நன்றி.
இல்லை, கடைசியாக எடுத்துக்கோ, வீடியோ எடுக்கிறேன்.
எல்லாரும் கை.
கேமரா பாருங்க.
இரண்டாவது நிலை குழு தான் வெற்றியாளர். வாழ்த்துக்கள்.
கென்டாக்கி போகும்போது எல்லாம் கென்டாக்கி வாங்கி சாப்பிட்டு போங்க.
பாருங்க, கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
நன்றி, நன்றி. மாநில தலைவர் அவருடைய கிளை.
ஓகேவா சார்? மேலே இருக்குங்க. ஓகே. ஆ, அப்படியா? ஆ, நீங்கள் வந்து கீழே இறங்கிருங்க, கீழே வந்துருங்க. காளிதாஸ் பக்கத்தில் இல்லைங்க, காளிதாஸ் பக்கத்தில் இல்லைங்க. கேமரா பாருங்க. வெயிட்டா கேமரா இல்லைங்க. எல்லாம் கேமரா பாருங்க, கேமரா பாருங்க, எல்லாம் கேமரா பாருங்க. One two.